Welcome friends, எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போது நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொங்கு பட்டி கிராமம் அப்படிங்கிற கிராமத்தில் பெரியாண்டிச்சி அம்மன் ஆலயத்தில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 பதிகள் கொண்டு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா 5 கலசங்கள் கொண்டு அழகாக அமைச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இதுதான் இந்த கோயிலோட ஓவர் வியூ. அப்படியே நம்ம உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிக்கு முன்னாடியும் இப்படி காவல்கார தெய்வங்கள் வச்சுருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மேல் ஃபுல்லாகவே இந்த ரூஃபிங் அட்டையால் கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே இங்கே வந்தோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வழிபடுற கோவில் வச்சுக்கோங்களேன். சுற்றியும் கல்லில் 108 சிலைகள் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம இங்கே வந்தோம்னா முதல் பதி 3 பதி போட்டிருக்காங்க. இதில் வந்து முதல் பதி பார்த்திங்கன்னா அழகாக போட்டிருக்காங்க. இதுக்கு கலர் வந்து பச்சை கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற பதி எல்லாமே ஒரே மாதிரி தான், கலரிங் மட்டும் வேறு, கொஞ்சம் முகம் அமைப்பும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்காங்க. அதேமாரி வேல், எல்லா பதிக்கும் வேல் ஒரே மாரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்டாச்சு எல்லாமே ஒன்று தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆதிபராசக்தி. இது முகம் வந்து சிகப்பு கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. பாம்பும் ரொம்ப அழகாக இருக்குது. பூஜை பண்ணியிருக்காங்க போல். கையில் வந்து குங்குமம். கையில் வந்து இது இருக்குது, நாகம் இருக்குது. ஓகே, அப்படியே இப்போ நம்ம ரெண்டாவது பதிக்கு போகலாம். இந்த கோவிலில் நிறையா வந்து வேண்டுதல் வச்சு நல்லா நிறைவேறுது. இது வந்து சிறப்பான முறையில் ஒரே நேர்கோட்டில் அழகாக அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து ரெண்டாவது இது கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான், கலர் மட்டும் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. வேலு மஞ்சள். ஓகே, அழகாக இருக்குது. அதை காட்டிலும் இதுக்கு வந்து ஃபேஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க.
நல்லாயிருக்கு. ரோஸ் கலர் சாரீக்கும் அந்த கலருக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே இங்கே வந்தோம்னா இதுக்கும் கிட்டத்தட்ட அதே கலர் தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்காங்க. வேலில் பார்த்தீங்கன்னா 5 எலுமிச்சம்பழம் குத்துற மாரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லாவே வடிவமைச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா ஒரே மாதிரி பதிகள், அகலம் உயரம் நீளம் எல்லாமே ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதான் இந்த கோயில் ஓவரால் வியூ. சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக வடிவமைச்சிருக்காங்க. ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம்.